பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரிசுத்தமான ஓய்வு நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இப்பதான் 2025 வருஷம் தொடங்குச்சு. அதுக்குள்ள பாருங்க, கடைசி வாரத்துக்கு வந்து விட்டோம். 4 வாரங்களை தேவன் அருமையாய் கடப்பதற்கான பெலனை நமக்கு தந்தார். இந்த மாதமும் நாம் கடக்க போகிறோம். வருகிற சனிக்கிழமை 1ஆம் தேதி புதிய மாதத்துக்குள்ளாக நாம் பிரவேசிக்க போகிறோம். பாருங்க, அவருடைய கிருபையினால, அவருடைய இரக்கத்தினால தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் நேர்த்தியாக நடத்தி கொண்டு வருகிறார். இந்த நாளிலையும் கூட உங்க எல்லாருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 75 ஆண்டுகள் நாம் கடந்து 76வது ஆண்டுக்குள்ளாக நாம் சென்று இருக்கிறோம். குடியரசு தினம் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கிறது நமக்கு. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது ரோமர் அதிகாரம் 8வது அதிகாரத்தில் கடைசி வசனம். நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறார். பவுல் அழகாக குறிப்பிடுகிறார். ஒரு 10 காரியங்களை சொல்கிறார். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருகாரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிற இந்த 10 காரியங்களும் அவருடைய அன்பை விட்டு நம்மளை பிரிக்காது. நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டாம். மரணம் நம்மை ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிச்சிருமா? பிரிக்காது. உயர்வு ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்மளை பிரிச்சிருமா? பிரிக்காது. தாழ்வு எந்த காரியமானாலும், தேவதூதர்களானாலும் நிகழ்காலங்களானாலும் எதிர்காலங்களானாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்கக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும். அதான் பவுல் சொல்கிறார், நிச்சயித்திருக்கிறார், அழகாக சொல்லியிருக்கிறார் ரோமாபுரிக்காரர் எழுதின நிருபத்தில், நிச்சயித்திருக்கிறேன், நான் நம்புகிறேன் ஐயா, அவருடைய அன்பை விட்டு நம்மை எதுவும் பிரிக்காது என்று சொல்லி. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவருடைய அன்பு அது நிலையானது, அது மாறாதது, அது மறையாதது. அந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்கின்ற பொழுது, நீங்களும் நான் அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கின்ற பொழுது எதுவும் நம்மை பிரிக்க இயலாது, எதுவும் நம்மை மேற்கொள்ள இயலாது, எதுவும் நம்மை வெற்றி கொள்ள இயலாது, எதுவும் நம்மை அசைக்காது. அவருடைய அன்பில நாம் நிலைத்திருப்போம். விசுவாசிக்கிறீங்களா? அவருடைய அன்பில நாம் நிலைத்து நித்திய வாழ்வை நாம் பெற வேண்டும் என்று சொல்லி நாம் ஓடுகின்ற பொழுது எந்த ஒரு காரியமானாலும் நம்மை மேற்கொள்ளாமல் அவருடைய ஆளுகையிலே நாம் எப்பொழுதும் அவருடைய அன்பிலே, அவருடைய சமாதானத்திலே, அவர் தரக்கூடிய சந்தோஷத்திலே அவர் தரக்கூடிய நித்தியமான வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து ஓடுவதற்கான பலன் அவர் தருவார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். விசுவாசிங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அவருடைய அன்பை விட்டு எப்பொழுதும் பின்வாங்கிறாதீங்க. எப்பொழுதும் அவருடைய அன்பை மறந்து விடாதீர்கள். அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கின்ற பொழுது, அவருடைய அன்பிலே நாம் குடிகொண்டிருக்கின்ற பொழுது, அவருடைய அன்பிலே நாம் இணைந்திருக்கின்ற பொழுது எந்த ஒரு காரியமும் நம்மளை மேற்கொள்ளாது. கர்த்தர் நம்மை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே, உம்முடைய அன்பை விட்டு எங்களை எந்த ஒரு காரியமும் பிரிக்க கூடாது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, சாத்தான் ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களாக சொல்லி எங்களை ஆண்டவரே மனசை சஞ்சலப்படுத்தி எங்களை உம்முடைய அன்பை விட்டு பிரிக்க அவன் எத்தனைத்திருப்பான் ஆண்டவரே. அதிலிருந்து நாங்கள் தப்பித்து என்னுடைய தேவனுடைய அன்பும் எனக்கும் என்னுடைய அப்பா ஏசப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அன்பை ஒருத்தராலும் பிரிக்க முடியாது என்கிற விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரே தொடர்ந்து பயணிக்கக்கூடிய தேவ பலனை நீங்கள் அளிச்சிருக்கிறீங்க. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதன்படியே நாங்கள் ஓடவும் நாங்கள் ஆசைப்படுகிறோம் ஏசப்பா. உம்முடைய அன்பு எங்களை பெரியவனாக்கும், உம்முடைய அன்பு எங்களை வழிநடத்தும், உம்முடைய அன்பு எங்களை உயர்த்தும், உம்முடைய அன்பு எங்களை ஆண்டவரை காப்பாற்றும் ஆண்டவரே. அந்த அன்பில் நாங்கள் நிலைத்திருந்து கடைசி வரை, ஆமாண்டவரே, கடைசி வரை நாங்கள் நிலைத்து அதிலே நாங்கள் குடிகொண்டு வாழ தேவன் எங்களுக்கு பலனளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு கூட, அந்த நம்பிக்கையோடு கூட எவ்வாறு பவுல் சொல்கிறாரோ அந்த நம்பிக்கையோடு கூட நாங்களும் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க தேவன் எங்களுக்கு அருள் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எதற்கும் நாங்கள் சோர்ந்து போய் விடாதபடி தாங்கிடும் பலனும் தப்பிச் செல்ல வழியும் நீங்க காமிங்கப்பா. நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. துதிங்க நமக்கு எல்லாவற்றையும் நமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.